செல்ல குழந்தையே துரோகத்தினால் மனம் துவண்டு போய் நின்று கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே இந்த துரோகிகளின் மனதில் என்ன இருக்கின்றது என்று சொல்லி இவர்களின் உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன் பொதுவாக துரோகங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் என் பிள்ளை அதற்காக பதற்றம் அடையக்கூடாது உன்னுடைய பதற்றம்தான் என்றென்றைக்கும் என் நீ இவர்களிடத்தில் மேலும் மேலும் உன்னை பலவீனப்படுத்திவிடும் என்ன வேண்டும் என்ன நடந்தாலும் எது யார் செய்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை துரோகங்களும் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும் துரோகத்தின் பிடியில் சிக்கி தவிர்த்த என் பிள்ளை உனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது அதுவும் இந்த வராகியானவளின் முன்னிலையில் துரோகியின் சூரியனின் முன்னிலையிலே நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய் அவர்களுக்கு முன்பாக இந்த துரோகிகள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்போது வந்திருக்கின்றது என் தங்கமே எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து முனைப்போடு நின்று கொண்டிருந்தாயல்லவா அதுவே உனக்கு இன்னும் உன்னை நல்லபடியாக வாழ செய்யும் கொண்டு அழைத்து செல்லும் இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைக்கும் என் குழந்தை உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில விஷயங்களையும் சில எண்ணங்களையும் நிச்சயமாக இப்போது மாற்றிதான் ஆக வேண்டும் எதற்காக உன் வாழ்க்கையில் இது போன்ற எண்ணங்கள் உருவானது என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது இவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெளிவாக தெரிகின்ற காலகட்டம் வந்துவிட்டது என் தங்க பிள்ளையே எப்போதுமே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பதற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்திருக்கின்றது சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இப்போது சற்று விதிசரமாக இருக்கின்றது யார் நேரம் அசந்து நிற்பார்கள் அவர்களை கவிழ்த்து விடலாம் என்று சொல்லி அவர்கள் காத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த நேரத்தில் எந்த ஒரு தவறையோ அல்லது எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களையோ செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகளை நீ வராமல் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது அதற்கு உனக்கு எதை கொடுக்க வேண்டுமென்று நான் நினைக்கின்றே உன் கைகளில் நான் தருவேன் இந்த துரோகியின் பிடியிலிருந்து பெற்றுக்கொள்ள நீ நினைக்காதே ஒரு முறை துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் ஒருபோதும் கிடையாது என் பிள்ளையே இப்போது இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் உன் வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன் நீ கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய் இதனால் அம்மா துரோகத்தை அருகில் கூடாது என்று சொல்கிறாள் என்று உன் அருகில் இருக்கவர்கள் ஒரு முறை நெருங்கிவிட்டால் அத்தோடு உன் வாழ்க்கை இவரிடத்தில் அடகு வைத்து விட்டாய் என்பதை முடிவு செய்து கொள் என் பிள்ளையே ஒரு விஷயம் என்னாலும் மனதில் நிலை நிறுத்தி வைத்துக் கொள் துரோகத்தை செய்தவர்கள் அதற்கு முன்னாடி இதை பற்றி சிந்திக்கவில்லை என்று நினைக்கின்றாயா அவர்களின் நேரமும் சூழ்நிலையும் இப்படிதான் அவர்களை செய்ய வைத்து விட்டது என்று தவறு யாருடைய கால நேரங்களும் சூழ்நிலைகளும் இதுபோன்று செய்ய வைப்பது கிடையாது அவர்களின் திட்டங்கள் தான் இதுபோன்று செய்ய வைக்கின்ற இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரே நாளில் நடந்துவிடக்கூடிய விஷயம் கிடையாது எத்தனை நாட்களோ திட்டம் தீட்டி உன்னை இந்த வாழ்க்கையில் விட வேண்டும் என்று யோசித்து அவர்கள் செய்த விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து கொடுத்தவர்கள் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை அல்லவா யாருக்கு செய்கின்றோம் என்று ஒரு நொடி யோசித்து நிச்சயமாக உனக்கு இந்த கஷ்டத்தை அவர்கள் கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் உன்னைப் பற்றி யோசிக்க அவர்களுக்கு நேரம் போதவில்லை என்ற சிந்திக்கின்ற அவர்களுக்கு நேரமில்லை தான் நினைத்ததை செய்துவிட வேண்டும் தான் நினைத்தது போல் அடுத்தவரின் வாழ்க்கையில் கஷ்டங்களை விட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது இதிலிருந்து இனிமேல் உனக்கு தப்பிப்பதற்கு என் பிள்ளை வழி என்ன தெரியுமா இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் அதிகமாக சேர்க்காமல் அது மட்டுமல்லாமல் இவர்களை எல்லாம் ஒரு பொருட்களாக நீ மதிக்காமல் செல்ல வேண்டும் இவ்வளவுக்கு பிறகும் இவர்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்களிடம் நீ பேசி கொண்டிருக்கலாமா தெரியுமா கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த முறை இவர்கள் தப்பித்து விட்டார்கள் இனி இவர்கள் வாழ்க்கையில் தப்பித்து விடக்கூடாது ஏதேனும் கஷ்டங்களை இவர்களை வாழ்க்கையில் இருந்து நாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைக்கின்றார்களே தவிர ஒருபோது உனக்கு நன்மைகளை செய்ய அவர்கள் என்னவில்லை நன்மைகளை கூட செய்ய வேண்டாம் செய்த தவறுக்காவது மனம் வருந்தி அதற்கு கூட இவர்கள் மனம் வருந்துவதற்கு தயாராக இல்லை என்றாலும் இவர்கள் இருந்தும் இல்லை என்றாலும் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை எந்த விதத்திலும் இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டு எங்கு சென்றாலும் எங்கு தப்பித்து போவதும் கிடையாது உனக்கு தான் எப்போதுமே மனிதர்களை பற்றி சரியாக தெரிய தொடங்கிவிட்டதல்லவா யார் யார் எப்படிப்பட்டவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு பழகிறார்கள் என்பதையும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா ஒரு முறை உனக்கு கெடுதல் செய்ய நினைத்ததை விட ஒரு நாளும் மாறப்போவது கிடையாது எவ்வளவுதான் மாறிவிட்டதாக சொன்னாலும் அதை என் பிள்ளை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது வாய்ப்புகள் வழங்கலாம் ஆனால் அது வாய்ப்புகளில் உனக்கு கவனம் அதிகமாக இருக்க வேண்டும் அதன் மீது கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இவர்கள் அப்படிதான் ஒரு புரிதலோடு இவர்களோடு உன்னுடைய பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு எதை செய்தாலும் முடிவில் வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை முதலில் நம்பு என்ன நடந்தாலும் நாம் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் அடைந்து விடுவோம் என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள் எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் நினைப்பதை எல்லாம் நீ அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிரு எப்போதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒரு வகையில் உனக்கு மாற்றங்களை தரும் இந்த மனிதர்களையும் உனக்கு யார் என்று உணர்த்தி காட்டும் இவர்கள் செய்கின்ற தவறுகள் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்தும் எல்லோரும் நீண்ட நாட்கள் தப்பித்து விட முடியாது அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பல நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் தான் செய்வது குற்றம் என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா யார் அவர்களை கேள்வி கேட்காவிட்டாலும் ஒரு நாளும் பார்த்து கேள்வி கேட்கும் அந்த நொடி பொழுது அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் இந்த வராகி இனிமேல் அவர்களை அத்தனை சாதாரணமாக விட்டுவிடப்போவதில்லை போவதில்லை இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் எப்படி இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதில்தான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளை நீ இந்த சற்று கவனமாக நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது யாருக்காக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை கொடுக்கலாம் துரோகத்திற்காக இந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்து விடாதே அதிலும் குறிப்பாக நம்பிக்கை துரோகத்திற்கு ஒரு நாளும் வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத ஒரு தவறு என்பதை புரிந்து கொண்டு ஒரு நாள் திருந்துவிட வாய்ப்பு உண்டு துரோகிகள் ஒரு நாளும் திருந்த மாட்டார்கள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை நீ வழங்க வேண்டாம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமனதோடு உண்டு ஓம் வராகி தாயே போற்றி போற்றி